வணக்கம் மக்களே, stock market second batch class already start ஆயிடுச்சு. இந்த கிளாஸில் எல்லாருமே சூப்பராக பெஸ்ட்டாக லேர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் பேட்ச் இங்கே ஆகஸ்ட் 7th start ஆகும். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி ரொம்ப பேர் புக் பண்ணிட்டாங்க. லிமிட்டடான சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் கவர்மெண்ட் வந்து இந்த ஜூலை 24க்கு அவங்களுடைய பட்ஜெட்டை ஃபஸ்ட் டைமாக இங்கே அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் டைமில் இவி செக்டர் ஸ்டாக்குமே ரொம்ப அதிகமாக ஹைலைட்டில் இருக்கும். இதுக்கான ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். கவர்மெண்ட் இங்கே க்ரீன் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. நான் சொல்ல போகிற இந்த 3 EV ஸ்டாக்ஸுமே இப்பயுமே நல்ல பெஸ்ட்டான, அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. என்ன ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நம்ம வீடியோவை லைக் பண்ணலன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ஒரு நியர் அபவுட் வந்து 54ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த கம்பெனி இங்கே இப்போ தான் மொத்தமாகவே அவங்களுடைய கடனை எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் இங்கே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இதுவுமே ஒரு ரொம்ப பாசிட்டிவான விஷயந்தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ நம்ம பை பண்ண. இப்போ இந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து சொல்லிச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து இப்பயுமே 80%க்கு மேலே இங்கே கரெக்ஷனில் தான் டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அதே போல் இங்கேயுமே சேட்டை நீங்கள் நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயும் ஒரு நல்ல பெட்டரான அது வால்யூமில் நல்ல கண்டினியூவாக இப்போ க்ரீன் கேண்டலுமே இங்கே பார்க்க முடியுது கண்டினியூவாக. அண்ட் ப்ரீவியஸ் டைமில் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிட்டு அண்ட் சேம் இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் சேம் வந்து ஓரளவுக்கு தான் இங்கேருந்து மேலே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இங்கே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்க முடியுது. நான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஸ்டாக் நேமுமே நீங்கள் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க, சுஸ்லான் எனர்ஜி தான். இந்த கம்பெனி இங்கே க்ரீன் எனர்ஜியில் விண்ட் மில் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி இந்த கம்பெனியை பற்றி நான் ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஓல்டு வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் டெஃபினட்டாக. டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரியே நல்ல ஒரு பெஸ்ட்டான சான்ஸ் இருக்குது பை பண்ணுறதுக்கு. அதனால் இந்த ஸ்டாக்ஸையுமே நம்ம இப்போ பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் இங்கேருந்து சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு சம்வேர் வந்து ஒரு சொல்ல போச்சுன்னா ஒரு 96% ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இதையுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணுங்கள். இங்கே ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இப்போதைக்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணால் ஒரு சம்வேர் வந்து இப்பயுமே நம்மளுக்கு டார்கெட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 56% இங்கேருந்து ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே நல்லாவே இருக்குது. இருந்தாலுமே நம்ம சேஃபர் சைடுக்காக இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற 54ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேஃபர் சைடுக்காக ஒரு சம்வேர் வந்து ஒரு 50% மார்ஜினில் நம்ம செல் பண்ணால் கூட ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கேருந்துமே பார்க்க முடியும். ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து சம்வர் வந்து 332ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் வந்து 0.10 தான் இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்ன்லையுமே இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு சம்வேர் 49% கரெக்ஷனில் தான் இன்னுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேருந்து நல்ல பாசிட்டிவான க்ரீன் கேண்டில் இங்கே கண்டினியூவாக நல்லா கிளியராக கிடச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது ஓரளவுக்கு நல்ல பெட்டரான அண்ட் சேட் பேட்டர்ன் இங்கேருந்து எவ்வளோ மேலே போச்சு அண்ட் சேம் டைம் இங்கே ரீட்ரேஸ்மெண்ட்டுமே பார்க்க முடிஞ்சிருக்கு. அண்ட் ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு கூட ஓரளவுக்கு இப்பயுமே நல்ல பை ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்பயுமே பை பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாக பை பண்ணலாம். இப்போ நான் அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த ஸ்டாக் தி நேமுமே இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக் தி நேமுமே இந்துஸ்தான் காப்பர் லிமிடெட் தான். இங்கேயுமே நம்ம டெக்னிக்கல் சேட் படி பார்த்துச்சுன்னா இப்பயுமே நம்ம பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு சம்வேர் ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் ஒரு சொல்ல போச்சுன்னா ஒரு 93% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்குது. ஏன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் கரண்ட் ப்ரைஸ்லேருந்து ட்ரேட் ஆகுதுல இங்கேருந்துமே நம்ம பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 77% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இருந்தாலும் நம்ம சேஃப்டி மார்ஜினுக்காக இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு சம்வேர் ஒரு 75% ப்ராஃபிட்டில் விட்டால் கூட நல்ல பெட்டரான ப்ராஃபிட் தான். இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற தேர்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 383ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பிஇ இங்கே 41 மல்டிப்பலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. And same time industry PE இங்கே 42 இருக்குது. இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கே அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ROCE இங்கே 16% இருக்குது. சேம் டைம் ROE 19% இருக்குது. ரெண்டுமே ஓரளவுக்கு சொல்கிற அளவுக்கு அதிகமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஒரு நெகட்டிவிட்டி பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும்னா இங்கேயுமே டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் இங்கே 0.79 இருக்குது. அதனால் ஓரளவுக்கு இந்த கம்பெனிலையுமே கடன் இருக்குது. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே 0.01% இருக்குது. கம்பெனி இங்கே ஸ்டாக்ஸுமே ஒரு மினிமலாக இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. மார்க்கெட் கேபிடலேஷன் இங்கே வெறும் ஜஸ்ட் 2700 crore தான் இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இதுவுமே ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்னில் பார்த்தாலும் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஆல் டைம் ஹைலேருந்து டவுனில் ட்ரேட் ஆகுது. ஒரு சம்வேர் வந்து 17% டவுனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பிரேக் அவுட் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் வால்யூமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே வால்யூமே நல்ல ஒரு பெட்டரான ரேஞ்சில் வால்யூமே இருக்குது. அதனால் நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான சைன் இருக்குது. அண்ட் ஒன் மோர் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போயிட்டு ஓரளவுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிற இடத்துலையுமே இங்கே வந்திருக்கு. அண்ட் இதனால இப்பயுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியுமே இருக்குது. இப்பயுமே நம்ம பை பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேம் பார்த்தீங்கன்னா அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். எவரெடி இண்டஸ்ட்ரீஸ் இந்தியா லிமிடெட் தான். இந்த கம்பெனியுமே பேட்டரி தான் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவி செக்டரில் பேட்டரி தான் இங்கே ரொம்ப பெரிய மெயின் ரோலு இங்கே ப்ளே பண்ணுது. அதனால் இந்த கம்பெனிக்குமே நல்ல பெட்டரான இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டெக்னிக்கல் இங்கே நம்ம சேட் பேட்டர்ன் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல பெட்டரான வேல்யூவேஷனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆஸ் ஏ ஷார்ட் டைமில் நம்ம பை பண்ணுற மாதிரினா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சம்வேர் இங்கேயுமே ஆல்மோஸ்ட் ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு சம்வேர் ஒரு 19% ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதே சேம் டைமில் இங்கேயுமே நல்லா கிளியராக கவனிங்க. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனா ஒரு நியர் அபவுட் எவ்வளோக்குள்ள நம்ம ரிட்டர்ன் கிடைக்கும்னு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே நம்மளுக்கு 13% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ட்ரேட் பண்ணிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சு பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நியர் அபவுட் வந்து 13% ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மூணு பெஸ்ட்டான இவி ஸ்டாக்ஸையுமே நான் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு அப்படியே நீங்கள் போய் வாங்காதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்குமே எல்லா கனெக்டிவிட்டியுமே கரெக்டாக இருந்ததுன்னா இந்த ஸ்டாக்ஸையுமே நீங்கள் டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். அண்ட் பை பண்ணும்போதுமே உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் வெறும் ஒன் ஸ்டாக்கில் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் டெஃபினட்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்து ஒருவேளை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான இவி ஸ்டாக்ஸை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.